ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு ஆவடி. வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்து அல்லது அதனை நமக்கு சொந்தமாக்கி ஜெபிப்போம். இன்றைக்கு முப்பதாவது நாள். இந்த நாளில் தேசத்திற்காய் ஜெபிப்போம். ஆமோஸ் ஒன்பது பதினான்கு. என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். தேசத்தின் ஜனங்களின் சிறையிருப்பை திருப்பி மகிழ்ச்சியையும் களிப்பையும் தரப்போவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த முப்பது நாளளவும் நீர் எங்களுக்கு தந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் சுதந்தரித்து அதை எங்களுக்கு சொந்தமாக்கி ஜெபிக்க நீர் தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ராஜா. இந்த வருடத்தின் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து நடத்த போகிறீர். உம்முடைய வாக்குத்தத்தம், உம்முடைய வார்த்தை ஒன்று மாத்திரமே எங்களுக்கு பலனாய் இருக்க போவதற்காய் நன்றி ராஜா. உங்க நாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். இயேசு ராஜாவினுடைய வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்களுடைய நல்ல பிதாவே, ஆமேன்.